வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
மகர ராசி அன்பர்களுக்கு உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை குடும்ப ஒற்றுமை பலப்படும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத சில காரியங்கள் நடைபெறத் தொடங்கும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழிபிறக்கும். சுப செய்திகள் வந்து சேரும் மாதம் இது. எனவே குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். தள்ளி போன கல்யாண காரியங்கள் இப்பொழுது திடீரென முடிவாகி மகிழ்ச்சியை வழங்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதத்தில் அமையும். கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்போடு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பொருளாதார நிலை திருப்தி தரும். தாய் வழி ஆதரவும் திருப்தி தரும். வெளிநாட்டில் இருந்து தாய்நாட்டிற்கு திரும்பி வர இயலாமல் தத்தளித்தவர்கள் இப்பொழுது பிரச்சனைகளில் இருந்து விடுபடும் நேரமாகும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்பொழுது கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லை வரத்தான் செய்யும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் சுய ஜாதகத்தை ஒருமுறை புரட்டி பார்த்துக் கொள்ளுங்கள். தசா புத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும். பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். அடிப்படை வசதிகள் உயரும். புதிய திட்டங்கள் நிறைவேறும். சாதுரியமான பேச்சால் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கைமாற்று கடன்களை அடைப்பீர்கள். பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்குவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். சேர் மூலம் பணம் வரும். தடைப்பட்ட வீடு கட்டும் பணியை தொடங்க வங்கி கடன் கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதன் சாதகமாக இருக்கும் போது விஐபிகளின் நட்பு கிடைக்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புது சொத்து வாங்குவீர்கள். இனம் தெரியாத கவலைகள் வந்து போகும். தாயாருக்கு கை கால் வலி, சளி தொந்தரவு வந்து நீங்கும். வரவேண்டிய பணத்தை போராடி வாங்குவீர்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். புதியவர்களை நம்பி பழைய நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். சித்தர்களை சந்தித்து அருளாசி பெறுவீர்கள். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதால் வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வழக்குகளில் அவசர முடிவுகள் வேண்டாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி அமையும். சிலருக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்பு வரும். மகளுக்கு திருமணம் கூடி வரும். சிலர் சொந்த வீட்டிற்கு குடிபுகுவீர்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு அதிரடி தீர்வு காண்பீர்கள். வேலை தேடும் அன்பர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவரால் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். பிரச்சனைகளை சமாளிக்கும் பக்குவம் வாய்க்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். சேர் மூலம் பணம் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்புகள் தள்ளி போகும். வேலை சுமை இருக்கும். வீண் பழி வரக்கூடும். பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ஓட்டுநர் உரிமத்தை சரியான நேரத்தில் புதுப்பிக்க தவறாதீர்கள். வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து போகும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். எதிலும் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்கள். வேலைப்பளு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் மனம் லயிக்கும். அதே நேரத்தில் மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகும். உங்களின் புகழ் கௌரவம் உயரும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரம் செழிக்கும். வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டில் இருப்பவர்களின் உதவியால் மொத்த வியாபாரத்திற்கு மாறுவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கடையை நவீனமாக்குவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி காய்கறி வியாபாரம் லாபம் தரும். உத்தியோகத்தில் உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைக்கு பாராட்டு கிடைக்கும். அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். பதவி உயரும். சம்பள பாக்கி கைக்கு வரும். விரும்பிய இடத்திற்கே மாற்றம் கிடைக்கும். சிலருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய பலமும் திடீர் உதவிகள் கிடைத்து பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய அமைப்பும் உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளவும். நேரத்துக்கு சாப்பிடுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு செயலிலும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால்தான் நிலைமையை சமாளித்து செயல்பட முடியும். அரசு வழி அதிகாரியிடம் பேசும்போது சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். மொத்தத்தில் இம்மாதம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதாகவும் ஆசையை நிறைவேற்றுவதாகவும் மன அமைதியை தருவதாகவும் அமையும். பரிகாரங்கள்: பிரதோஷ வழிபாடு சந்தோஷம் தரும். அதேபோல் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி சமர்ப்பித்து பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வாருங்கள். வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.